ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாமக்கல் காலேஜ் இன்ஸ்டியூட்டில் ஒன்று வந்து சாப்பாடு சரியில்லாமல் நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வயிற்று போக்கு, வயிற்று வலி சரியில்லை, ஹாஸ்டலில் சாப்பாடு சரியில்லாமல் வந்து அட்மிட் ஆகி வந்து சரியாகி இப்போ வீட்டில் இருக்கிறாங்க. அந்த இன்ஸ்டியூட்டு காலேஜை வந்து டிசம்பர் நவம்பர் லாஸ்ட்டு டிசம்பர் வரைக்கும் கலெக்டர் உத்தரவால் நாமக்கல் கலெக்டர் கண்காணித்து அதை வந்து இப்போ மூடி இருக்காங்க. மெயின்டெனன்ஸு சரி செய்யணுன்ட்டு ஒரு ஹாஸ்டல் இன்ஸ்டியூட்டே மூடி வச்சுட்டாங்க, மூடி வச்சுருக்காங்க. வந்து இப்போ பூமரை கலப்புறாங்க. நாலு பேர் அஞ்சு பேர் வந்து அதே மாதிரி வ வயிற்று போக்கு வயிற்று வலியில் வந்து சாப்பாடு சரியில்லாமல் ஹாஸ்டலில் வந்து சாப்பிட்டு அந்த அஞ்சு பேர் வந்து ஏ செ செத்துட்டாங்கன்னு இப்போ மீடியாவில் பூமரை கலப்புறாங்க. பூமரை மீடியாவை அவங்களே பூமரை கலப்பாதீங்க. பூமர் எதுக்கு நீங்கள் கலப்புறாங்க? பூமரை கலப்பிக்கிட்டு நீங்கள் வந்து இப்படி இருக்கிறவங்கள பூமரை கலப்பலாமா நீங்கள்? இந்த மே சோசியல் மீடியாவில் வந்து எது உண்மை, இந்த இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ஸு, ஹிந்து பேப்பர்லலாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் இல்லாத நடுநிலையாக பேசுவாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து கேட்க கேட்காம பூமரை கலப்பாதீங்க. அதை மாதிரி என்ன நடந்துச்சுண்டாக்கா வந்து ஹாஸ்டலில் என்ன நடந்திருக்குண்டாக்கா, சாப்பாடு வந்து ஒரு காமன் கிச்சனு, காமன் கிச்சன்னா பொதுவான கிச்சனில் வந்து பெரிய கிச்சனை வந்து ஹாஸ்டலில் உள்ளவங்க மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்துக்கு பேர் ஹாஸ்டல் இன்ஸ்டியூட்டில் வந்து படிக்கிறாங்க. மூ மூ மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பீப்புள்ஸ் மக்கள் வந்து ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்காங்க, ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அந்த சாப்பாடு வந்து காமன் கிச்சனில் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. காமன் கிச்சனை ரெடி பண்ணி ஹாஸ்டலுக்கும் கொடுக்கணும், காலேஜுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது அஞ்சு பேருக்கு ஒன்று வயிற்று போக்கு, வயிற்றுல வலி, வாமிட்டு, ஏதோ வயிற்று ட்ரபுள் கொடுத்துருக்கு. ட்ரபுள் கொடுத்த உடனே வந்து அவங்க வந்து ஹெல்த்து அங்கே ப்ரைமரி ஹெல்த்து கிட்ட இருக்கிற இடத்துல அருகில் இருக்கிற வந்து ஒரு ஹெல்த்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட்டோட சார்ந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு சர்டிஃபிகேட்டில் அதெல்லாம் மெடிசன்லாம் எடுத்துகிட்டு கா சொல்லியிருக்காங்க. சொன்னவொடனே அஞ்சு பேர் சொன்னவுடனே அதுக்கு பிறகு வந்து ரெ ரெண்டு நாள் மண்டே அன்னைக்கு ஏழு பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஏழு பேர் வந்து உடம்பு சரியில்லை, வயிற்றுப்போக்கு, இந்த காலேஜில் ஹாஸ்டலில் சாப்பாடு சரியில்லை, சும்மா போய் சொ எடுத்து இப்போ சொல்லியிருக்காங்க. உடனே ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து இருபத்தஞ்சி ஸ்டாஃபுகள் வந்து வந்துட்டாங்க. இன்ஸ்டியூட்டு இன்ஸ்டியூட்டு பேர் சொல்ல வேணாம். இதே மாதிரி எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக இன்ஸ்டியூட்டு காலேஜ் ஃபுல்லாக வந்து இதே மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்குதுங்க தோழர்களே. ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களுக்கு சரியான சாப்பாடு வந்து சுத்தமாக இல்லை, தண்ணி பிரச்சனை, டேங்கு கிளீனிக் பண்ணக்கூடிய அது மெயின்டெனன்ஸ் இல்லை, சாப்பாடு செய்கிற லேம்பில் வந்து அப்படி போட்டு வச்சு கெட்டு போன பொருளை வச்சு அப்படியே விற்கிறது, இதில் வார்டன் இதில் வந்து கமிஷன் அடிச்சுக்கிட்டு பழைய பொருளை வாங்குறது, கம்மியான விலையில் ஆயில் வாங்குறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பிள்ளையோட படிக்க வச்சு ஹாஸ்டலில் தங்கி தூரமாக இருக்கிறாங்கன்னு ஹாஸ்டல் தங்க வச்சு படிக்க வைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவங்க ஃபீஸு கட்டுறாங்க. எவ்வளோ எவ்வளோ ஃபீஸு வாங்குறாங்க காலேஜில். இந்த இந்த இன்ஸ்டியூட்டு நடந்து இந்த இன்சூரன்ஸ் நடந்தது நாமக்கல்லில் ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டு காலேஜில் மட்டும்தான். இதில் வந்து அஞ்சு பேர் அஞ்சு பேர்னா சாவெல்லாம் இல்லை. இதே மாதிரி நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு மேலே வந்து அங்கே போனோடனே இதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டுடைய வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து போய் இன்விடேஷன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் தரவாக என்ன கிச்சனு, லேம்ப்பு, இந்த சமையலோட ஸ்டோரு, சமையல் ஃபுட்டு ஸ்டோர்லாம் இருக்கும்ல, எல்லாத்தையும் சரி பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. செக் பண்ணி செக் பண்ணி அப்புறம் டேங்கை பார்க்குற டேங்கில் வந்து அஞ்சு ஆறு லட்சம் லிட்டரு டேங்கு செம்மு இருக்குது. செம்மு அதாவது டேங்கு கீழே சம்மு கட்டுவாங்களா தண்ணி, குடி தண்ணி. அந்த குடி தண்ணியில் ஏதோ வந்து டைஜின் இருந்திருக்கிறது, கெமிக்கல் ஏதோ ஒரு அலர்ஜி மாதிரி அதில் வந்து வைரஸ் இருந்திருக்கு. தண்ணி அந்த அந்த டேங்க் அஞ்சு லட்சம் டே லிட்டர் டேங்குலேருந்து தான் சமையல் பண்ணுறாங்க. அந்த காலேஜ் ஃபுல்லாக குடிக்கிற தண்ணி எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அந்த மெயின்டெனன்ஸ் வந்து அந்த டேங்க் சரியான முறையில் டேங்கை வந்து க்ளீன் பண்ணாமல் சரி பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. இதே மாதிரி இதே மாதிரி ஹாஸ்டலு காலேஜில் படிக்கிறவங்களுக்கு வந்து சுகாதாரம் இல்லை, சாப்பாடு சுத்தம் இல்லை, சாப்பாடு சரியில்லாமல் சாப்பாடுகளில் வந்து பணம் வாங்குறவங்க வந்து நைன்ட்டி பர்சன்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்குள்ள வந்து இருபது முப்பது பர்சன்ட் கூட ஒழுங்கான ஃபுட்டுகள் தயாரித்து சுத்தமான பொருள். இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதுங்க, இது சாதாரண விஷயம் இல்லை. ஹாஸ்டலில் வந்து எதிர்காலத்துக்காண்டு ப உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு படிக்கிறாங்க, கொள்கிறாங்க. மூவாயிரத்தி எழுநூறு பேர் இந்த ஸ்டூ இன்ஸ்டியூட் காலேஜில் இருந்தவங்க காலேஜ் இப்போ மூடி இருக்காங்க. நினச்சிக்கோங்க, ஒரு மாதத்துக்கு மேலே காலேஜை மூடி எல்லாம் மெயின்டெனன்ஸை பண்ண சொல்கிறாங்க. இப்போ ஏதோ ஒரு இந்த இன்சு இது பேட் லக்கு இந்த இது ஒன்றையே மாட்டியிருக்கு. இதே மாதிரி எவ்வளோ ம மறைமுகமாக எத்தனை காலேஜில் எத்தனை இன்ஸ்டியூட் ஹாஸ்டலு காலேஜில் தங்கி படிக்கிறவங்க தங்கும் இடத்துல இதே மாதிரி வந்து போராடுங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கா காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் வண்டியும் போய் பிரின்ஸிபால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாதுங்க. எல்லாரும் சேர்ந்துக்கங்க. குரல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுத்தாக்கா எதுவுமே வந்து சாதிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு என்ன இது மாதிரி அஞ்சு பேருக்கு வயிற்று வலின்னொன்னே ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு பிரின்ஸிபால்கிட்ட, என்ன சாரு இதே மாதிரி சாப்பாடுக்கு நாங்கள் இப்போ ஃபீஸு கட்டுறோம், பணம் கட்டுறோம், சாப்பாடுல வயிற்றுப்போக்கு எங்களுக்கு ஹெல்த்து ப்ராப்ளம், ஹெல்த்து டிபார்ட்மெண்ட்டு வந்து இதை செக் பண்ண பிறகு இதை வந்து இப்படி வார்டன்னா வந்து இதில் வந்து உள் கமிஷன் அடிப்பாங்க. வார்டனா இதில் உள்ள சூப்பர்வைசரு, இதில் இந்த ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க அவங்களாம் வந்து தடுக்க பார்ப்பாங்க. ரெண்டு பேர் மூணு பேர், ஒரு நூறு இரநூறு பேர் ஆயிரம் பேர் ஐநூறு பேர் போய் சேர்ந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் காலேஜ் பிரின்சிபால்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது. இது இந்த இப்போ ஒரு இடத்துல இன்ஸ்டியூட்டு இன்ஸ்டியூட்டில் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இதே மாதிரி எத்தனை இன்ஸ்டியூட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும், இல்லை நார்த் இந்தியா எதாக இருந்தாலும், இந்தியாவை சரி எங்கே இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு டவுட்டு வருதா, சாப்பாடுல கிளியர் சரியில்லையா, சாப்பாடு சாப்பிட்றதுனால வாமிட்டு வருதா, வயிற்றுப்போக்கு வருதா, ஏதாவது ஒரு ஆளுக்கு வந்தால் பரவாயில்ல. இதே மாதிரி எல்லாருக்கும் அதே மாதிரி உடம்பு கண் தலைவலி ஏதாவது வந்துச்சுனாக்கா நேராக நூறு ஆயிரம் பேர் போய் ஐநூறு ஆயிரம் பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவங்க செக் பண்ணுவாங்க. அப்போ தான் ஹெல்த்து டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ தைரியமாக போய் நீங்கள் வந்து டேட்டு தமிழ்நாடு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதான் அந்த டேங்கில் வந்து அஞ்சு லிட்டர் அஞ்சு லட்சம் லிட்டர் டேங்குகளோட ப்ராப்ளம், அந்த தண்ணியை மூடிட்டாங்க காலேஜில். மூடி விட்டு கலெக்டரே வந்திருக்காங்க. துர்காதேவிங்கிற கலெக்டர், நாமக்கல் கலெக்டரே வந்து இதே மாதிரி அசம்பாவிதம் இதே மாதிரி நடந்திருக்குதுன்னு அந்த காலேஜுக்கு வார்னிங்கு கொடுத்து காலேஜுக்கு வந்து ஃபைன் அடித்து காலேஜை மூடி வச்சுட்டு, நீங்கள் இதே மாதிரி இந்த இந்த காலேஜ் நடத்துகிறதா இருந்தாக்கா ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட் ஃபுட்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வந்து போய் செக் பண்ணி இதே மாதிரி எல்லாத்தையும் கிளியராக சுத்தமாக இருக்குன்னு, கிச்சனு கிளியராக இருக்குன்னு, சாப்பாடு நல்லா பியூராக நல்ல சாப்பாடு, நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி காசு வாங்குறாங்க தகுந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் வந்து சரியான முறையில் கொடுக்கணும். நல்ல ஆயில்கள் வந்து நல்ல ஹெல்த்தியான சுத்தமான ஆயில்களை ஆயில் உள்ள பொருளை கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வா காலேஜை மூடிட்டு போயிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் இது ஒரு காலேஜில் நடந்திருக்கு. நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் தான், ஒரே ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் தமிழ்நாடு மூலியம் கவர்மெண்ட் சார்பாக கவர்மெண்ட்டில் போய் டாக்டர்கிட்ட காமிச்சு எல்லாம் நான் சரியாக இருக்காங்க. இதில் உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லை, அஞ்சு பேரும் சாவல. நான் பூமரை கலப்பாதீங்க, பொய்யான இதை போடாதுங்க. தமிழ்நாடு அரசு பொய்யான த பூமரை கலப்பி விடுறவங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அதே அது உண்மையாக போகிறவங்களையும் மிரட்டாதுங்க. உண்மையான போகிறவங்களும் வந்து பயப்படுவாங்க செய்தி போட. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளாத கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் உண்மையாக ஒரு ஆள் வந்து செய்திகள் போட்டாக்கா அதுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுங்க. அவங்களே மிரட்டி அவங்களே அமுக்க பார்க்காங்க. அப்படி எல்லாரும் ஒவ்வொரு ஆளும் அமுக்கிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தால் உலகத்தில் வந்து எதுங்க வந்து சாதிக்க எதுங்க முடியும்? எல்லாம் அசம்பாவித்தனம் அக்கிரமம் தான் நடக்கும். நியாயம் எது எதுவுமே இதே மாதிரி அஞ்சு பேர் சாவாங்க, பத்து பேர் சாவாங்க, இருபது பேர் சாவாங்க.
இப்போ ஒரு அஞ்சு பேர் போய் பிற அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் ஹெல்த்து ப்ரைமரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்புறம் மெயினான கலெக்டர் வரைக்கும் வந்துச்சுன்னா அந்த அஞ்சு பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஏழு பேர் அஞ்சு பேர் வந்தாங்கன்னா திரும்பி ஏழு பேர் வந்தாங்கன்னா தான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து காலேஜுக்கு போய் காலேஜில் போய் எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லாத்துக்கும் சீல் வச்சுருக்காங்க. சரி பண்ணிவிட்டு நீங்கள் காலேஜை திறங்கண்டு, தெரியுதுங்களா? எல்லாத்துலேயும் ஃபைனு போடணும். இந்த மாதிரி ரோட்டில் வந்து அசிங்கமாக எச்சி துப்புறது, பான் பராகை போட்டு துப்புறது, குப்பையை கொட்டுறது, கச்சா அப்படியே பண்ணுறது, அதில் இதெல்லாம் என்ன ஒரு டிஷ்ஷு ஒரு இது இருக்குனுங்க. எல்லாருக்கும் ஒழுக்கம் இது இருக்குன்னு. சீரழிக்கிறதான் மேன்மைப்படுத்துகிறதான் வந்து நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது, மக்களோட ஒழுக்கத்தில் தான் இருக்குது. அரசியல் த மெத்தனந்தனமாகவும் இருக்கக்கூடாது. அரசியல் ஆளுங்கட்சி உள்ளவங்க வந்து சரியான முறையில் தண்டிக்கிறவங்கள கண்டிக்கணும், தண்டனை தடுக்கணும். யாருக்கு க யார் தண்டனையாக இருக்கிற தப்பு செய்கிறவங்களுக்கு சரியான முறையில் கண்டிக்கணும், தண்டனை கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி இதே மாதிரி ஆகிருக்கிறது. இதே மாதிரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனை காலேஜ் எத்தனை ஹாஸ்டல் இருக்குது, எத்தனை பேர் தங்கி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பள்ளி உழுவோம் அப்படியே சாம்பார் இல்லை அதை அப்படியே மூடி மறைச்சி கொடுப்பானுவ. ஹெல்த்து டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி தெரியும்? கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் தெரியும். ஹாஸ்டலில் சாப்பாடு ப வரட்டி மாதிரி சப்பாத்தி இந்த இப்போல்லாம் வந்து வட இந்தியாவிலலாம் வந்து ஹாஸ்டலில் வந்து சமையல் பண்ணுறானு. ஹோட்டலில் பாருங்கள், சின்ன ஹோட்டலில் ஒரு நேபாளி வட இந்தியன் நிற்கிறான், அவனுக்கு முந்நூறுரூவா சம்பளம் கொடுப்பான். நம்ம ஆள் குக்கிங்குக்கு போனால் ஆயிரரூவா கொடுக்கணும்னு அவனை வச்சுருக்கிறான். அவனை பான் பராகத்துக்கு துப்பு துப்புவான். இதெல்லாம் பேசினா பேசிகிட்டே இருக்கலாம். அதனால் வந்து அவங்கவுங்க உடல் நலத்தையும் அவங்களோட ஆரோக்கியத்தையும் அவங்கவுங்களுக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு ஆளால் முடியலைன்னா கூடி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி எதுவுமே செயல்படுங்க. அரசியலாக இருந்தாலும் சரி, ஆட்சியில் அமுக்கிறதா அவன் அமைக்கிறதா ஆட்சி அமுக்கிறதா ஆட்சியில் ஆட்சியை கவுக்கிறதும் எல்லாம் மக்கள் கையில் தான். கூடி வந்தால் கோடி நன்மை, கோடி எல்லாம் வாழ்வு உண்டு. அது வந்து டிவிகே இருந்தாலும் பிவிகே இருந்தாலும் எந்த ஆட்சி அரசியல் இல்லை எது சரியில்லைன்னாலும் அரசியல் பொலிட்டிக்கலில் அது வந்து காலேஜ்லேயும் அரசியல் அரசியலாக இருந்தாலும் எது நடந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸு வந்து மொத்தமாக சேர்ந்து செயல்படுங்க.